மாதவிலக்கு நேரங்களில் சில விஷயங்களை செய்யக்கூடாது, சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்றத நான் போன பதிவில் கொடுத்துருந்தேன். அதாவது சில பேர் வந்து நம்ம இப்படி பண்ணால் நமக்கு ஏதாவது துர்சக்தி வந்து பிடிச்சிரும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படிலாம் சில பேர் கேட்டிருப்பாங்க. நம்பக்கூடியவங்களுக்கு ஒரு பரிகாரம், நம்புறவங்களுக்கு இந்த பரிகாரம், நம்பாதவங்களுக்கு இதை நீங்கள் கேட்க வேண்டாங்க. அதாவது மாத விளக்கான அன்னைக்கு இரவு ராத்திரி ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை வச்சு மடித்து நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலையணைக்கடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் தீட்டாக இருக்கக்கூடிய அந்த 3 நாட்கள் அல்லது 5 நாட்கள் அல்லது 7 நாட்கள் அல்லது மாதவிடாய் நாள் முடியும் வரை அந்த உப்பை உங்கள் தலையணைக்கு அடியிலே வச்சுட்டு டெய்லி தூங்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய யாருமே அந்த உப்பை தொடக்கூடாது. மாதவிடாய் நாட்களில் உங்கள் அருகில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் வராமல் பார்த்து கொள்ள அந்த உப்பு உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. இந்த உப்பை தினந்தோறும் மாற்றணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மாதவிடாய் நாள் தொடங்கிய அன்னைக்கு இரவு வச்ச உப்பை மாதவிடாய் நாள் முடியும் வரை நம்ம காகிதத்தில் காலைல எடுத்து வச்சுட்டு நெருப்பில் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை காலையில் எடுத்து காகிதத்தில் பிரித்து போட்டு நெருப்பில் போட்டுடலாம். இல்லைன்னா ஓடக்கூடிய தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதற்காக முன்னோர்கள் கூறிய சுலபமான வழிமுறை இது. நம்பிக்கை உள்ளவங்க கடைபிடிக்கலாம். இதில் உப்பு அப்படின்றது எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அது தெரியும் இல்லையா? அதனால அதை அப்படி பயன்படுத்திக்கலாம். மாதவிடாய் நாட்களில் பெண்கள் அறியாமல் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் கூட அவங்களுடைய குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் கண்ணுக்கு தெரியாத தோஷமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. முடிந்தவரை சாஸ்திர சம்பிரதாயத்திற்கு மதிப்பு கொடுத்து உங்களால் எந்த விதிமுறைகளை பின்பற்ற முடியுமோ அதை மட்டுமாவது பின்பற்றுங்க. நன்றிங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பார்க்குறதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.